நம்ம தமிழ்நாட்டில் புதுசாக எட்டு சிப்காட்ஸ் ரெண்டு டைட்டில் பார்க் அமைக்க போறோம்னு சொல்லி நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் அறிவிச்சிருக்காங்க. சரி, இது எங்கெங்கெல்லாம் வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளூர், தூத்துக்குடி, அரியலூர், திருச்சி, திருவாரூர், காஞ்சிபுரம், பெரம்பலூர், சென்னை அவுட்டர்ல இந்த சிப்காட்ஸ்லாம் அமைய போகுது. சரி, ரெண்டு டைட்டில் பார்க் வரப்போகுதுன்னு சொன்னால அது எங்க வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மற்றும் கரூர். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, முதல்ல இந்த சிப்காட்னா என்ன, எதனால இந்த சிப்காட்ஸ் நம்ம தமிழ்நாட்டில் அதிகமாக கொண்டு வராங்க, இந்த சிப்காட்ஸ் மூலியமா நம்ம தமிழ்நாடு எக்கனாமிக் க்ரோத் ஆகி இருக்கா, இந்த சிப்காட்ஸ் வந்து எந்தெந்த மாவட்டத்தில் வருதுன்னு பார்த்தோம், எந்தெந்த ஊர்ல வந்து எத்தனை ஏக்கரால வருதுன்னு சொல்லி ஏகப்பட்ட கேள்விகள் இந்த வீடியோல பதில் இருக்கு. ஸோ ஃபுல் வீடியோவை பாருங்க. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் விக்னேஷ். நம்ம சேனலுக்கு இப்பதான் புதுசாக வந்துருக்கீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இந்த சிப்காட்ஸ் அப்படின்னா முதல்ல என்ன, அதோட எக்ஸ்பேண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா State Industrial Promotion Corporation of Tamil Nadu Limited. இது வந்து பார்த்தீங்கன்னா நைன்டீன் செவன்டி ஒன்ல தொடங்கப்பட்டது. இதோடைய தமிழ் அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தொழில்துறை கழகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சிப்காட்ஸ் அப்படின்றது வந்து எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்டேட்ல இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள் அமைப்பதன் மூலம் தொழில்துறையை ஊக்குவிக்க தான் இந்த சிப்காட்ஸ் அப்படின்றத கொண்டு வந்தாங்க. சரி, உங்களுக்கெல்லாம் ஒரு கேள்வி, இந்த சிப்காட்ஸ் அப்படின்றது வந்து நைன்டீன் செவன்டி ஒன்ல தான் தொடங்கப்படுது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த சிப்காட் எங்க கொண்டு வந்தாங்கன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. தெரியல அப்படின்னா வீடியோ கடைசியில சொல்லுங்க. இந்த சிப்காட் அப்படின்றது வந்து நம்ம தமிழ்நாட்டில் வருவதன் மூலம் எக்கனாமிக்கல் குரோத்தை இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ புதுசாக அறிவிக்கக்கூடிய சிப்காட் எந்த ஏரியால வருது, எத்தனை ஏக்கரால வருது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் எங்க வரப்போகுது அப்படின்னு பார்த்தோன்னா திருவள்ளூர்ல இருக்கக்கூடிய கும்மிடிப்பூண்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல ஆயிரத்தி ஐநூறு ஏக்கரால வரப்போகுது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய ஒட்டப்பிடாரம் சொல்லக்கூடிய இடத்துல ஆயிரம் ஏக்கரால வரப்போகுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அரியலூர், அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உடையார்பாளையம் சொல்லக்கூடிய இடத்துல நூத்தி எழுபத்தஞ்சு ஏக்கரால வரப்போகுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி, திருச்சியில் இருக்கக்கூடிய திருவெறும்பூர் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல நூத்தி ஐம்பது ஏக்கரால வரப்போகுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருவாரூர், திருவாரூர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துல வரப்போகுது. கோதநல்லூர் மற்றும் திருவாரூர்னு சொல்லக்கூடிய இடத்துல நூத்தி ஐம்பது ஏக்கரால வரப்போகுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம், காஞ்சிபுரம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புதூர்னு சொல்லக்கூடிய இடத்துல எழுநூத்தி எண்பது ஏக்கரால வரப்போகுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெரம்பலூர், பெரம்பலூர்ல வந்து பார்த்தீங்கன்னா குன்னம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல நூறு ஏக்கரால வரப்போகுது. லாஸ்டா வந்து பார்த்தீங்கன்னா சென்னை அவுட்டர் ரிங் ரோட்ல இருநூறு ஏக்கரால வரப்போகுது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் புதுசாக வரக்கூடிய சிப்காட்ஸ். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துல டைட்டில் பார்க் வரப்போகுது அப்படின்னு சொன்னேன், திருவண்ணாமலை மற்றும் கரூர்ல. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல வரப்போகுது, எந்த லொகேஷன்ல வரப்போகுது, எத்தனை ஏக்கரால வரப்போகுதுன்னு சொல்லி எந்த டீட்டெயிலும் இன்னும் அறிவிக்கல. வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்ககிட்ட சொல்றேன். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் சிப்காட்ஸ் வரப்போகுது, எங்கெல்லாம் டைட்டில் பார்க் வரப்போகுது அப்படின்றத பார்த்தோம். ஸோ இந்த சிப்காட்ஸ் மூலியமா நம்ம தமிழ்நாடு எக்கனாமிக் க்ரோத் ஆகியிருக்கா, நம்ம தமிழ்நாடு எக்கனாமிக்கு பங்களிப்பா இருக்கா அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அந்த சிப்காட் மாதிரி நிறைய கழகங்கள் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கு. அதில் ஒன்று தான் டான்சிட்கோ அப்படின்னு. அதாவது பார்த்தீங்கன்னா நைன்டீன் செவன்டீன்ல கொண்டு வரப்பட்டது. இந்த டான்சிட்கோ அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா Tamil Nadu Small Industries Development Corporation அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இதனுடைய வேலை என்ன, இதோடைய நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிறிய தொழில்கள் இருக்கு பார்த்தீங்கன்னா, சிறிய தொழிற்சாலைகள், அதை வந்து ஊக்குவிக்கிறதா இதோடைய நோக்கம். எக்ஸாம்பிள் சொல்ல போனா பார்த்தீங்கன்னா சிறிய தொழிற்சாலைகளுக்கு வந்து மானியம் கொடுக்கறது, தொழில்நுட்ப உதவி செய்யறது அந்த டான்சிட்கோ அப்படின்னு சொல்லக்கூடிய வேலை. இதே மாதிரி இன்னொன்று இருக்கு, அதுக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா TIDCO, Tamil Nadu Industries Development Corporation. இது வந்து பார்த்தீங்கன்னா நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ்ல உருவாக்கப்படுது. சேம் சிப்காட் போலவே தான் இதுவும். இதனுடைய நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தொழில்துறையை ஊக்குவிக்கிறது, தொழிற்சாலைகளை உருவாக்குறது தான் இதனுடைய நோக்கம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிக் அப்படின்னு ஒன்று இருக்கு. இந்த டிக்கோட எக்ஸ்பேண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு இண்டஸ்ட்ரீஸ் இன்வெஸ்ட்மெண்ட் கார்பரேஷன் சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நைன்டீன் ஃபார்ட்டி நைன்ல உருவாக்கப்பட்டது. இதனுடைய நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து நிறுவனங்களுக்கும் தேவையானதை வந்து பூர்த்தி செய்யும். இதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட லிமிடெட்ஸ் இருக்கு. சொல்லப்போனால் டான்சி, டாஸ்கோ, டான் செம்முன்னு சொல்லக்கூடிய ஏகப்பட்ட லிமிடெட்ஸ் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கு. ஸோ இந்த மாதிரி லிமிடெட்ஸ்லாம் ஒன்று சேர்ந்து தான் நம்ம தமிழ்நாட்டில் இண்டஸ்ட்ரீஸ் எக்கனாமிக் க்ரோத் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. சொல்லப்போனால் நம்ம தமிழ்நாட்டுடைய ஜிடிபி கண்ட்ரிபியூஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா சர்வீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு பர்சன்ட்டும், இண்டஸ்ட்ரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு பர்சன்ட்டும், அக்ரிகல்ச்சர் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு பர்சன்ட்டும் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆவரேஜாக போட்டிருக்கேன். இது வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா மாறுபடும். ஒருவேளை பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் இன்க்ரீஸ் ஆகலாம், கம்மியாகலாம், இல்லை சர்வீஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகலாம், கம்மியாகலாம், இல்லை வந்து இண்டஸ்ட்ரீஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகலாம், கம்மியாகலாம். இது வந்து எப்படி வேணால் மாறலாம். இது வருஷம் வருஷம் வந்து மாறுபடும். நான் வந்து ஆவரேஜாக இது வந்து போட்டேன். சரி, உங்ககிட்ட வந்து ஒரு கேள்வி ஒன்று கேட்டேன். நைன்டீன் செவன்டி ஒன்ல எந்த சிப்காட் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம தமிழ்நாட்டில் கொண்டு வந்தாங்கன்னு சொல்லி, அப்போ இருக்கக்கூடிய வேலூர் இருக்கக்கூடிய ராணிப்பேட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஊரில் தான் கொண்டு வந்தாங்க. இப்போ வந்து அந்த ராணிப்பேட்டை அப்படின்றது வந்து ஒரு மாவட்டமாக மாறிடுச்சு. ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த விஷயத்தை வந்து புரிய வச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.